பேரை கேட்டால் இப்படி பயந்து விட்டு ஓடுற பண்புடா பண்பு அச்சம் மடம் நாணம் பயிர் பூ உள்ள பொண்ணுங்களை இந்த மாதிரி கிராமத்துல தான் பார்க்க முடியும் உம் பால் உன் செலெக்ஷன் ஏன் உண்டா ஏய் நான் இணைச்ச மாதிரி பத்த குணங்களோ இவளுக்கு இருந்தா இதுதான்டா எனக்கு மனைவி ட உன் பேரு என்ன ட பொண்ணு கொஞ்சம் நில்லு ஏன் கண்ட பயந்து ஓடுற நான் என்ன புளியா சிங்கமா எனக்கு புதுசா யாரை பார்த்தாலும் பயமா இருக்கும் நான் யாரு தெரியுமா தெரியும் நீங்க பண்ண விட்டு பிள்ளை தான உம் பேரு ரெண்டு பேசி போல முன்ன பின்ன உங்களோட பேச ஆமா எல்லாம் சில சொந்தங்கள் வரும் சில சொந்தங்கள் வரும் அப்படியெல்லாம் வந்துடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு வந்தா என்ன நீங்க பெரிய உங்களோட பேசி பழகுறது ஊருக்குள்ள பார்த்தாலே ஆயிரம் பேசுவாங்க எங்க அப்பா என்ன அடிச்சே கொண்ணுங்க அது இருக்கட்டும் தலைய நிமிந்து தான் பேசுறது முடிஞ்ச தலை நிமிராம நடக்கிறது தான் பொண்ணுக்கு அழகு அடேங்கப்பா பண்பை பத்தி எல்லாம் பேசுறீங்க என்ன படிச்சிருக்கீங்க அன்ப பத்தி பேச படிப்பெல்லாம் வேண்டாம் அதெல்லாம் பேரவிலேயே வந்துடும் நான் வரேன் ஏ ராஜாதி கொஞ்சம் படங்கள்லாம் பாக்குறது இல்லையா பாப்ப வருஷத்துக்கு ஒரு வாட்டி கீத்து கொட்டாக்கே அப்பும் கூட்டிட்டு போவோம் கடைசி பார்த்த படம் என்ன

நம்ம விட்டு வயலே நம்ம விட்டு கிணத்து தண்ணி நம்ம கேக்காம இந்த குரு அவங்க வயலுக்கு தண்ணி பாய்ச்சுதே ரொம்ப நல்லா இருக்கே என்னதான் ஊறற கிணறா இருந்தாலும் எங்க கிணத்துல தண்ணி தீர்ந்து போச்சுன்னா எங்க நிலைமெல்லாம் என்னங்க ஆகுதே நான் சும்மாதான்டா சொன்னேன் இந்த மாதிரி ஏதாவது தகராறு பண்ணாதான் காதல் வளரும் மோதல்ல காதல் தான் நிலைச்சு நிக்கும் அப்படிங்கிற அப்படியே தான் பனியா ஐயா தண்ணி விளைச்சல் வருமா எங்களால தண்ணி விட முடியாது முடியாது முடியவே முடியாது ஐயா

மாமா நீங்க நான் ஹோட்டலுக்குதானே பொண்டாட்டி நீங்க அஞ்சு ஆறு பேருக்கு பொண்டாட்டிங்கறீங்களே ஒரு நான் சொல்ல வரேன் ரெண்டு பேருக்கு சமம்னு சொன்னா ஒத்துக்கலாம் நீ எப்படிம்மா சமவாக முடியும் போங்க ரொம்ப ஷர்ம உங்கிட்ட எதை சொல்லி உன்னை எப்படி தெரியல என்ன எதுக்கு நான் என்ன தப்பு நீ எந்த தப்பும் பண்ணல. உன்ன அப்படி ஆமா

பொண்டாட்டி மலை செய்ய போடலாம் சந்தோஷமா இருக்கலாம் தப்பே இல்ல இந்த கிஜி கிஜி வேலை எல்லாம் எங்கிட்ட வச்சுக்காதீங்க முதல்ல கைய போடுவீங்க அப்புறம் கட்டு பிடிப்பீங்க அப்புறம் இந்த சேலை எதுக்கு அப்புறம் கண்ணத்தோட கண்ணத்தெல்லாம் வச்சு முட்டெல்லாம் குடிப்பீங்க அப்புறம் பல்லானது என்ன நான் எல்லாம் கெட்டு போயிடுவேன் உனக்குதான் எல்லாம் தெரிஞ்சிருக்க அப்புறம் ஏண்டி என்ன நெருக்க விட மாட்டேங்கிற ஆமா உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் வாங்க நீங்க குறை நீங்க அங்க போங்க

ஒரே விஷயத்தை கல்யாணத்துக்கு முன்னாடி செஞ்சா தப்புங்கறீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் செஞ்சா தப்பு இல்லைங்கறீங்க அது எப்படி இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கொலை செஞ்சா அதுக்கு பேர் என்ன கொலை கல்யாணத்துக்கு அப்புறம் செஞ்சா அதுவும் கொலை தான் பாத்தீங்களா அது மாதிரி தான் இதோ இப்ப நீங்க சொல்றபடி கேட்டு நானு கை போட விட்டா அப்புறம் நானு கேட்டுப்படுவேன் ஊர்ல இருக்கிற எல்லாரும் நீ அந்த கழுத இந்த கழுத கிருக்கு அப்படி பண்ண திட்டா நான் கிணத்துல குதிக்கணும்ல அதான் மாமா சொல்றது கைப்படாதீங்க இவ்வளவு படிச்சிருக்கீங்க இது கூட புரியல

நம்ம டெய்லர் பேர் ராபர்ட் டெய்லர் ஹலோ உனக்கு அளவு எடுக்க வந்திருக்காரு சரி பழைய ரவிக்கே ஒன்னு குடுக்குறேன் அது பார்த்து அளவு எடுத்துங்க இது ரவிக்கேக்காக இல்ல அப்ப மேக்ஸி மிடி ஜீன்ஸ் செல்வர் கமீஸ் அப்படினா மாடர்ன் Dress விதவிதமா Dress ஐயா இதெல்லாம் நான் போட்டுக்கணும் ஐயா மேல மட்டும் கை போடாதீங்க மத்தபடி நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொல்லல ஆமா அதே மாதிரி நான் என்ன சொன்னாலும் என்ன ஏதுன்னு விளக்கம் கேட்காம நீ செய்யணும் சரி மாமா யோ ராபர்ட் அளவு

நூத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு பாலு அவ பொண்டாட்டி தானே போடா பயப்படாத தூள் பண்ணிடு

இப்ப பாரடிந்து நீதிக்கு தண்டனையில் சரந்தராஜ் மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்துல சத்யராஜ் மாதிரி தம்பிக்கு எந்த ஊர்ல ரஜினி மாதிரி உன்னை விரிவிற்கு உன்ன பண்ண போறேன் ஏய், கீழே விழுந்தால மீசையில மண்ணு ஓட்டலி என்ன பண்ற புருஷங்கிறதுனால இந்த ஒரு தடவை உங்களை மன்னிச்சுட்டேன் மறுபடியும் உங்க ரவுடி தனத்தை காட்டினீங்க அப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை ராமசாமிக்கு பண்ண மாதிரி உங்களை